சென்னை விமான நிலையத்தில் செயல்பட்டு வந்த மலிவு விலை உணவகம் கடந்த 6 மாதமாக மூடப்பட்டிருப்பதால் விமான நிலைய அதிகாரிகள் தொடங்கி பயணிகள் வரை கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்தான முழு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சென்னை விமான நிலையத்திற்குள் மெட்ரோ ரயில் நிலைய தரைத்தளத்தில் விமான நிலைய ஆணையக ஊழியர்களுக்காக கேண்டீன் ஒன்று செயல்பட்டு வந்தது. இதில் மொத்தம் 4 விதமாக விலைப்பட்டியல் வகைப்படுத்தப்பட்டது. விமான நிலையத்தில் பணியாற்றும் ஆணையக அதிகாரிகள் ஊழியர்களுக்கு ஒரு கட்டணமும், போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், விமான நிறுவன ஊழியர்களுக்கு ஒரு கட்டணமும், தற்காலிக ஒப்பந்த பணியாளர்களுக்கு ஒரு கட்டணமும் மற்றும் பயணிகள் வெளிநபர்களுக்கு ஒரு கட்டணமும் என இருந்தது. அதே நேரம் விமான நிலையத்தின் உள்பகுதியில் உள்ள கடைகளில் விலை விண்ணையே முட்டியது. காஃபி, டீ 250 ரூபாயிலிருந்து 360 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்ததால் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குபவர்களுக்கே டங்குவாறு அந்து போனது. இதன் காரணமாக வெளிப்பகுதியில் உள்ள மலிவு விலை உணவகத்தை தேடி வந்த வண்ணம் இருந்தனர். இதனால் மலிவு விலை உணவகத்தில் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இந்த மலிவு விலை உணவகம் திடீரென மூடப்பட்டது. இதனால் கடந்த 6 மாதங்களாக விமான நிலையத்தில் அதிகாரிகள் தொடங்கி பயணிகள் வரை கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இந்திய விமான நிலைய ஆணையம் டெண்டர் விட்டதன் மூலம் தனியார் நிறுவனம் இந்த கேண்டீனை நடத்தி வந்தது. இதில் டீ, காஃபி உள்ளிட்டவை 15 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விற்கப்படுவதால் நடுத்தர மக்கள் இதை பயன்படுத்தி வந்தனர். தற்போது இது மூடப்பட்டதற்கு காரணம் கேட்டபோது ஏற்கனவே நடத்தி வந்த கேண்டீன் நிறுவனத்தின் ஒப்பந்தம் காலாவதியாகிவிட்டதாகவும் அடுத்த ஒப்பந்ததாரரை தேர்வு செய்வதற்காக டெண்டர் பணிகள் நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு வந்து எப்போவுமே நல்லா நார்மலாக கம்மியாக இருக்குது சார். ஆனால் ஏர்போர்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 150 ரூபா இந்த மாதிரி ஒரு டீ வாங்கி சாப்பிட்டோம்னா. ஆனால் அதே போல் வெளியே போய் சாப்பிட்டோம்னா 15 ரூபா தான் சார். இப்போ வந்து கேண்டீன் மூடினால எல்லா மக்களும் எல்லாம் வெளியில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது சார். உள்ளே எதுவுமே இல்லை சார். உள்ளே ரேட்டு வந்து ஒரு டீ வந்து 120 ரூபா போடுறாங்க சார்.
விமான பயணிகளை வழியனுப்புவதற்காக வரும் உறவினர்கள், கால் டாக்ஸி டிரைவர்கள், விமான நிலையத்தில் பணியாற்றி வரும் தற்காலிக ஊழியர்கள் என நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பயனடைந்து வந்த கேண்டீன் விரைவில் திறக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இங்கே வந்து இப்போ பின்னாடி இருக்கிற கேண்டீன் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கொஞ்சம் டிரைவருங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பேசஞ்சருக்கெலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் கம்மியாக கொடுத்துன்னு இருந்தாங்க. உள்ள கேண்டீன் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அது நடுத்தர மக்கள் எங்களால் பண்ண முடியல. இப்போ இது வந்து திறந்தா நல்லாயிருக்கும்னு நான் கொஞ்சம் விருப்பப்படுறோம். இதுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
மேலும் இந்த மலிவு விலை உணவகம் மூடப்பட்டதற்கு அதே விமான நிலையத்தில் உள்ள உணவகங்களை நடத்துபவர்களின் சதியாக இருக்குமோ என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. கிட்டத்தட்ட 6 மாதங்களாக மூடப்பட்டே கிடக்கும் கேண்டீன் திறக்கப்படுவது எப்போது என்பதுதான் அனைவரின் கேள்வியாக உள்ளது.